கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கடைசி காலத்திலே பரிசுத்த ஆவி என்றால் என்ன, அதை பெறுவது எப்படி என்பதை குறித்து பேசிக்கொண்டே வருகிறோம். எப்பொழுதும் அத்தியாயம் 5 நாம் பேசப் போகிறோம். அத்தியாயம் 5 இந்த பரிசுத்த ஆவியினால் வரும் பலன் என்ன என்பதை குறித்து பார்ப்போம். 1ஆம் அத்தியாயம் முதல் 4ஆம் அத்தியாயம் வரை அதை பெறுவது எப்படி என்று பார்த்தோம். அப்புறம் அது என்ன என்று பார்த்தோம். இப்பொழுது அதனால் வரும் பயன்களை பார்க்க போகிறோம். உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தெரிந்து கொண்ட தேவன் தம்முடைய அளவற்ற கிருபையால் நமக்கு அவருடைய பரிசுத்த ஆவியை தந்தார். இந்த பரிசுத்த ஆவிதான் நம்மை பலன் உள்ளவர்கள் ஆகிறது. இந்த பரிசுத்த ஆவியே எல்லாவற்றையும் குறித்து நமக்கு கண்டித்து உணர்த்தும். சுவிசேஷத்தில் எப்படி சொன்னார்? யோவான் இப்படியாக எழுதுகிறார், அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும் பொழுது எல்லாவற்றையும் உலகத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வது மிகவும் எளிதென்று நம் கடந்த அத்தியாயங்களில் பார்த்தோம். எப்பொழுதும் இந்த பரிசுத்த ஆவினால் மாத்திரமே பிறந்து அவருடைய வல்லமையை தவித்துக் கொண்டு அவர்களாக வேண்டும். இயேசுவை விசுவாசிக்கிறவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை பெறுவான். தொடர்ந்து பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை 6ஆம் அத்தியாயத்தில் பார்ப்போம். ஆமென். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.